வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். எமிஸ் தளத்தில் பதிவேற்றும் பணியிலிருந்து தலைமை ஆசிரியர் ஆசிரியர்கள் விடுவிப்பு மார்ச் ஒன்று முதல் அமலுக்கு வந்தன. ஆசிரியர் மாணவர்களின் விவரங்களை எமிஸ் தளத்தில் பதிவேற்று செய்யும் பணியிலிருந்து தலைமை ஆசிரியர் ஆசிரியர்களை விடுவித்ததால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமிழகத்தில் அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் ஆசிரியர்களின் விவரங்களை சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர் ஆசிரியர்கள் எமிஸில் பதிவேற்றம் செய்து வந்தனர். தற்போது இது விடுவிப்பு ஏற்கப்பட்டுள்ளன. நீட் நுழைவுத் தேர்வு விண்ணப்பங்களில் மார்ச் ஒன்பது முதல் திருத்தம் செய்யலாம். இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு விண்ணப்பங்களில் மார்ச் ஒன்பது முதல் திருத்தம் செய்யலாம் என அறிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot N T A dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். சட்ட பல்கலைக்கழகத்தில் உயரிய ஆராய்ச்சி படிப்பு தமிழகத்தில் முதல் முறையாக அறிமுகம். தமிழ்நாடு அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் பிஎச்டி ஆய்வு படிப்புக்கு மேலாக எல்எல்டி எனும் மிகப்பெரிய மிக உயரிய ஆராய்ச்சி படிப்புக்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N D A L U dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். மே பதிமூன்றில் கணினி வழியில் ஆராய்ச்சி உதவித்தொகைக்கான பிஇடி நுழைவுத் தேர்வு. பயோடெக்னாலஜி ஆராய்ச்சி உதவித்தொகைக்கான பிஇடி நுழைவுத் தேர்வு மே பதிமூன்றாம் தேதி நடைபெற உள்ளதாக என்டிஏ தெரிவித்துள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot N T A dot A C dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். TNPSC, SSC, RRB உள்ளிட்ட போட்டித் தேர்வுகளுக்கான கட்டணமில்லா பயிற்சி தமிழ்நாடு அரசின் செய்தி வெளியீடு. TNPSC, SSC, RRB உள்ளிட்ட போட்டித் தேர்வுகளுக்கான கட்டணமில்லா பயிற்சி தமிழ்நாடு அரசின் செய்திக்குறிப்பு வெளியிடப்பட்டுள்ளன. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.